سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நோன்பின் மகத்துவங்களை பற்றி அல்லாஹுடைய தூதரும் அல்லாஹும் சொல்லக்கூடிய செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். நோன்பினுடைய மகத்துவத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த ஒரு மகத்துவம் என்ன அப்படின்னு சொன்னா, எப்படி நோன்பாளிகளுக்கு என்று அல்லாஹ் தனி அந்தஸ்தை வழங்குறானோ, தனி அந்தஸ்து அப்படின்னு சொன்னா அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தால் ஹன்னா அவர்கள் கேட்கக்கூடிய அந்த துவாவை அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்கிறான். யா அல்லாஹ், எனக்கு ஒரு சாலிகான ஒரு அழகான குழந்தையை கொடு. கேட்டுட்டு வ இன்னி சம்மைத்துஹா மரியம், அந்த குழந்தைக்கு மரியமுன்னு நான் பெயர் சூட்டியுள்ளேன். வ இன்னி உஐதுஹா பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
அந்த குழந்தையும் அந்த குழந்தையினுடைய சந்ததிகளும். அவங்க கேட்கிறாங்க, எனக்கு நீ ஒரு குழந்தை கொடு, நீ எனக்கு கொடுக்கக்கூடிய அந்த குழந்தையும் அந்த குழந்தையினுடைய சந்ததிகளும் வ இன்னி வதுர்ரியத்தஹா மின ஷைத்தானி ரஜீம், ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என நான் உன்னிடத்திலே கேட்கின்றேன் என்பதாக அல்லாஹ்விடத்தில் அவர்கள் துவா செய்தார்கள். அருமையான சகோதரர்களே, ஒரு தாயினுடைய இந்த உன்னதமான துவா, அந்த துவா அல்லாஹ்விற்கு விருப்பமான காரணத்தினால், அந்த துவா அல்லாஹ்வுக்கு பிடித்து போன காரணத்தினால அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், ஒரு ஹஸ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய நபிமார்களினுடைய அந்தஸ்தை பெற்றிருக்கக்கூடிய நிலையில ஒரு பிள்ளையை அல்லாஹ் அந்த பெற்றோர்களுக்கு வழங்கிய வரலாறுகளை நம்ம பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ் நேசம் வைத்து விட்டால் நாம் கேட்கக்கூடிய துவாக்களில் அல்லாஹ் நம்ம மீது நேசம் கொள்றான். இப்ப இந்த அல்லாஹ் இந்த அளவிற்கு அண்ணா அவர்கள் மீது வைத்த நேசம் என்ன? அவங்க அல்லாஹ் மீது அவர்களுக்கு இருந்த இந்த இறை நம்பிக்கை, அல்லாஹ் மீது அவர்களுக்கு இருந்த அந்த இறையச்சம், அது மட்டுமல்லாமல் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கேட்கக்கூடிய விதம் அல்லாஹ் ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் அவங்க கேட்ட அந்த துவாவிற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களையே அல்லாஹ் கொடுக்குறான்னு சொன்னா, அப்ப பாசம் இல்லாம அவங்க மேல ஒரு அன்பு இல்லாம அல்லாஹ் அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை பிள்ளையாக அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. 10ஓடு 11 ஒரு குழந்தையை கொடுத்துட்டு போயிருக்கலாம். ஆனால் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை அல்லாஹ் பிள்ளையாக தேர்ந்தெடுக்கிறான், கொடுத்திருக்கிறான் அப்படின்னு சொன்னா அந்த துவாவினுடைய மகத்துவம் அல்லாஹ்வுடைய நேசம். இந்த நேசத்தை ஒரு நோன்பாளி அல்லாஹ்விடத்துல பெற முடியும். இந்த நேசத்தை ஒரு நோன்பாளி அல்லாஹ்ட்ட பெற முடியும். நோன்பு இல்லாத நிலையில ஒருவர் அல்லாஹ்ட்ட ஒண்ணு கேட்கிறாருன்னா ஒண்ணு அவர் கேட்கறது கிடைக்கும், இல்லை அப்படின்னு சொன்னா அது தாமதமா கிடைக்கும், இல்லை அப்படின்னு சொன்னா அதனுடைய நன்மையை அல்லாஹ் மறுமையில கொடுப்பான். ஆனால் நோன்பு வைத்த நிலையில ஒரு நோன்பாளி ஒண்ணு அல்லாஹ்ட்ட கேட்கிறார், ஏதோ ஒண்ணு கேட்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த நோன்பாளி கேட்ட உடனே அல்லாஹ் அந்த ஒண்ணு மட்டும் கொடுக்க மாட்டான். நீ இதுதானே கேட்ட அப்படின்னு சொல்லி அந்த ஒண்ணு மட்டும் கொடுக்க மாட்டான். அதற்கு பகரமாக அல்லாஹ் 10 தருவான் என்பதாக நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நோன்பாளிகளுடைய மகத்துவத்தை பற்றி சொல்லும் பொழுது சொல்றாங்க. ஒரு நோன்பாளியினுடைய பிரார்த்தனை அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்காமல் இருப்பதில்லை. நோன்பு வைத்த நிலையில் தன்னுடைய அடியான் அல்லாஹ்விடத்தில் கையேந்து கேட்டுட்டு அவனுடைய கையை வெறுங்கையாக அல்லாஹ் அனுப்ப மாட்டான். ஒரு நோன்பாளியினுடைய பிரார்த்தனை வீணாகுவது கிடையாது. ஒரு நோன்பாளி கையேந்தி அல்லாஹ்ட்ட ஒன்று கேட்கிறார் அப்படின்னு சொன்னா அவருடைய கையை அல்லாஹ் வெறுங்கையாக அனுப்ப மாட்டான் என்பதாக நோன்பினுடைய மகத்துவத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய இந்த செய்தியை நம்ம பார்க்கிறோம். இரண்டாவது, அல்லாஹ் கணக்கின்றி கொடுக்கக்கூடியது நோன்பாளிகளுக்கு மட்டும்தான். நோன்பாளிகளுக்கு மட்டும்தான் அல்லாஹ் கணக்கின்றி கொடுப்பான். தொழுகையாளிகள் அவங்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான், அது எப்போ கொடுக்கணுமோ அப்போ கொடுத்துருவான். இது தொழுகையாளிகளுடைய விதி. ஆனால் நோன்பாளிகளுக்கு அப்படி அல்ல.
நோன்பாளிகளுக்கு அல்லாஹ் கொடுத்தால் கணக்கின்றி கொடுத்து கொடுப்பான். அதனாலதான் ரமலானுடைய மாதம் வந்துருச்சுனாலே இந்த ஜக்காத்து கொடுக்கக்கூடிய விஷயத்தை நாம என்ன செய்யறோம், அதை விரைவுபடுத்துறோம். ரமலானுடைய மாதம் வந்துருச்சுனாலே நிறைய ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். காரணம் என்னன்னு சொன்னா, அந்த ரமலான் நோன்பெல்லாம் முடிஞ்சு நம்ம கடைசி நாள் நாம கொண்டாடக்கூடிய அந்த பெருநாளுக்கு பேரு ஈதுல் ஃபித்ர் தான். ஃபித்ரா இல்லாமல் என்ன செய்ய முடியாது, நம்ம பெருநாள் தொழுகை கூட வர முடியாத அளவிற்கு ஃபித்ராவை நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் கடமையாக சொல்றாங்க. இப்ப கணக்கின்றி அல்லாஹ் யாரு கொடுப்பானா, நோன்பாளிகளுக்கு. எப்படி அப்படின்னு சொன்னா, அதுவும் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய வரலாறுகளிலே சொல்லப்படுது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் நபியாக இருந்தாங்க. அவங்க நபியாக இருக்கக்கூடிய காலத்துல மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை வளர்க்கக்கூடிய பொறுப்பு இவங்கள்ட்ட இருந்துச்சு. ஒரு சகோதரருடைய மகதான், ஜக்கரியா நபியினுடைய சகோதரருடைய மகதான் மரியம். இவங்களை வளர்க்கக்கூடிய பொறுப்பு இவங்கள்ட்ட இருந்துச்சு. கடுமையான பஞ்ச காலம், நெருக்கடியான ஒரு நேரத்துல முசல்லாவில் அந்த பள்ளியினுடைய அங்க பள்ளியில தான் அவங்க ஒதுக்குப்புறமா அங்கங்க இருப்பாங்க. அப்போ ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் உள்ளே நுழையும் பொழுது மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் மட்டும் குழந்தை பருவமாக இருக்கிறாங்க. அதாவது விவரம் தெரிந்த ஒரு பருவத்தில் இருக்கிறாங்க. அவங்க மட்டும் பழங்களை எல்லாம் அடுக்கி வச்சு சாப்பிட்டு இருக்கிறாங்க. ஆப்பிள் பழம், ஆரஞ்சு பழம், மாதுளை பழம் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஜக்கரியா நபி கேட்குறாங்க, ஊரு உலகமே பஞ்சத்தில் இருக்குதே மரியம், உனக்கு மட்டும் எப்படி இதெல்லாம் கிடைச்சிச்சு என்பதாக கேட்கும் பொழுது மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நான் அல்லாஹ்விடத்தில் கேட்டேன், அல்லாஹ் எனக்கு கொடுத்தான் என்பதாக சொன்னார். இந்த செய்தி அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். காலையா மரியமும் அன்னாலக்கி ஹாதா, உனக்கு மட்டும் இது எப்படி மரியம் கிடைச்சிச்சு, இப்படி பஞ்ச காலத்துல நாம இருக்கிறோம். அப்போ மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் காலத்து ஹுவ மின் இந்தில்லா, அல்லாஹ்ட்ட இருந்து எனக்கு வந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. எங்கே உட்காந்துக்கிட்டு, இங்க பூமியில இருந்து அவங்க சொல்றாங்க, பஞ்சமான காலகட்டத்தில் காலத்துஹுவ மின் இந்தில்லா, அல்லாஹ்ட்ட இருந்து எனக்கு வந்துச்சு. இன்னல்லாஹ யர்சுகு மன் யஷா பிகைரி ஹிசாப், அல்லாஹ் தன் நாடுபவர்களுக்கு கணக்கின்றி கொடுப்பான் என்கின்ற செய்தி அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்கிறான். அதுக்கு பிறகுதான் ஜக்கரியா நபி போய் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, எனக்கு குழந்தை வேணும்னு சொல்லி, தள்ளாத வயசுல. ஓ, இது மாதிரி கேட்டா அல்லாஹ் கொடுப்பானா அப்படிங்கிற செய்தியே ஒரு நபிக்கு அப்பதான் தெரியுது. அப்போ உடனே அதுக்கு பின்னாடி ஜக்கரியா நபி போய் அல்லாஹ்ட்ட போய் ஒரு குழந்தை கேட்டாங்க. அந்த மாதிரி நம்ம வரலாறுல பார்க்கிறோம். அப்ப கண்ணியமிக்க சகோதரிகளே, காலத்துகமின் இந்தில்லா, இது எனக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து வந்துச்சு. இன்னல்லாஹ யர்சுகு மன் யஷா பிகைரி ஹிசாப், ஒரு அடியானுக்கு அல்லாஹ் உன்னை கொடுக்கணும்னு நாடிட்டானா கணக்கு இல்லாம அல்லாஹ் கொடுப்பான். அந்த கணக்கு இல்லாமல் பெறக்கூடியவர்கள் நோன்பாளிகள். அது நோன்பினுடைய மகத்துவம். எனவே நோன்பு என்பது எல்லா நிலையிலும் அல்லாஹோடு நெருக்கத்தை ஏற்படுத்தும். நோன்பினுடைய மகத்துவம் என்ன அப்படின்னு சொன்னா, நாம் அல்லாட்ட ஒன்று கேட்டால் அது பத்தாக நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பு நோன்புக்கு இருக்குது. அதே போன்று நாம் கேட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா, ஒரு நோன்பு வைத்த நிலையில் ஒரு நோன்பாளி கேட்டால் அல்லாஹ் கணக்கின்றி அவர் கொடுப்பான். இது நோன்பினுடைய மகத்துவமாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். சுபஹானல்லாஹி பிஹம்திஹி, சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன்.